முதலமைச்சர் மு க Stalin எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோது மின்சார உயர்வை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்திய புகைப்படத்தை காட்டி தேமுதிக துணைச் செயலாளர் l k sudhish காட்டமாக விமர்சித்துள்ளார். தமிழக அரசு மூன்றாவது முறையாக உயர்த்தியுள்ள மின்சார கட்டணத்தை எதிர்த்து நடைபெற்ற போராட்டத்தில் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
திமுக அரசு எதிர்கட்சியா இருக்கும் பொழுது இன்றைய முதலமைச்சர் அவர்கள் இதே மின்சாரம் உயர கண்டித்து கொரோனா காலத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினார். அவரு அவர் ஆட்சியில் இல்லாத பொழுது இங்க பாருங்க, இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியாது, நமக்கு எல்லாருக்கும் தெரியாது. அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது மின்சார உயர்வை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காரு. அதுவும் அவருடைய வீட்டு வாசல்லே நடத்தினார் அன்னைக்கு. அவர் எலெக்ஷன் வரும்போது பொய்யான வாக்குறுதி கொடுத்து வாக்குகள் பெறுவார். இன்று மக்கள் ஏமாந்து திமுக அரசுக்கு வாக்களித்த இந்த நேரத்தில் திமுக ஆட்சி வந்து இந்த மூன்று ஆண்டுல மூன்று முறை மின்சார உயர்வு ஏற்றிருக்காரு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.